நைட்டு கிராம்ப் பிடிக்கிறது, கெண்டை காலில் வலிக்கிறது, இதில் காலை பிடிச்சி சுள்ளுன்னு இழுக்கிறது, அதனால நைட்டு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். நைட் டைம் கிராம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. காஃபில் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான வலி வருது. அந்த வலி வர்றப்ப தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டு அவங்க இதுக்கு மேலே அதுக்கு மேலே தூங்கவே முடியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கடி கிராம்ப்ஸ் வந்துடுது. அது ஏன் வருதுன்னு கேட்டால் one of the main reason சயாட்டிக்காவாக இருக்குது. இடுப்பில் வந்து சயாட்டிக் நர்வ்னு ஒன்று இடுப்புலேருந்து பெட்டெக்ஸோட கெண்டைக்கால் வழியாக பாதத்துக்கு வருது. அந்த நரம்பு அழுத்துறதுனால காலுக்கு பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகி ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் வலிச்சிட்டு இருந்திருக்கும். அப்புறம் இந்த கிராம்ப் அப்போ ரொம்ப வலிக்கும். இது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. ரெண்டாவது ஹீமோக்ளோபின் கால்சியம் கம்மினால ஒரு காஃபில் வர்ற ஒரு பெயின், அதுவும் கிராம்ப்ஸ் தான். இதை தவிர மூணாவது என்ன ரீசன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருந்தீங்கன்னா இதயத்துக்கும் காஃபுக்குமெல்லாம் நல்லா சம்மந்தம் இருக்குது. ஃபுட்டுக்கு எல்லாத்துக்குமே ஃபுட் வந்து ரெண்டாவது ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ளே இருந்தீங்கன்னா அதனாலேயும் இந்த மாதிரி கிராம்ப்ஸ் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கிராம்ப்ஸ் வலி போகிறதுக்கு சில எக்ஸசைஸ் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கிராம்ப்ஸ் வந்தோடனே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஐஸ் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸை துணியில் எடுத்து அதை அந்த இடத்துல வச்சு வச்சு எடுக்கணும் காஃபில். அதை தவிர எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்கள். வலது காலோட விரல் டோஸ் கீழே ஃப்ளெக்ஸ் பண்ணி one two three four five six seven eight nine ten relax one two three four five six seven eight nine ten extension one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி வலது காலோட விரல் கீழே one two three four five six seven eight nine ten relax one two three four five six seven eight nine ten மேலே one two three four five six seven eight nine ten three ten counts relax ten counts மேலே டென் கவுண்ட்ஸ். இதே மாதிரி வலது பாதத்தை ரைட் ஃபுட்டை கீழே one two three four five six seven eight nine ten relax one two three four five six seven eight nine ten மேலே one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி பண்ணுறது. இந்த லெஃப்ட் காலுக்கு செஞ்சு காட்டுறேன். டோஸ் கால் விரல், கை விரல் பேர் ஃபிங்கர், கால் விரல் பேர் டோஸ். டோஸ் ஃப்ளெக்சன் கீழே one two three four five six seven eight nine ten. இப்படி பண்ணுறப்போ இந்த இது வந்து டைட்டாக இருக்கக்கூடாது. Relax one two three four five six seven eight nine ten மேலே one two three four five six seven eight nine ten. அப்புறம் பாதம் கீழே one two three four five six seven eight nine ten பாதம் relax one two three four five six seven eight nine ten பாதம் மேலே one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி காஃபுக்கு உண்டான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் காஃப் மசிலை வந்து இதுலேருந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிராம்ப்ஸ்லேருந்து நீங்கள் வெளியேறலாம். இதை தவிர பேக் பெயினுக்கான எக்ஸசைஸ், இதை தவிர தண்ணி மூணு நாலு லிட்டர் ஒரு நாளைக்கு குடிக்கிறது, பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது, மன அழுத்தம் இல்லாமல் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது உங்களை நோய்கள்லேருந்து பாதுகாக்கும். நைட்டு காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுக்கிறது கூட கொஞ்சம் நல்ல பழக்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் physiotherapist.